ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஏற்கனவே ஒரு சீட் கொடுத்தாங்க. இந்த வர்ற தேர்தலில் கொஞ்சம் கூடுதலாக 1 2 அல்லது 3 கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் மேற்கு தளத்தில் நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கட்சி தோழர்களுக்கு ஏறத்தாழ ஒரு 10 சீட்டு அவங்களுக்கே தரோம்னு சொல்லியிருக்கிறோம். அதை தவிர ஒரு 4 சீட்டு வெளியில் இருக்கிற கூட்டணி கட்சி எங்களை போன்ற கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தர வேணும். மொத்தம் 14 சீட்டு தர வேணும். அந்த 14 சீட்டும் மேற்கு தளத்துல தான் கிடைக்கணும், வேற எங்கேயும் அது தர முடியாது. வடக்குலயோ தெற்குலையோ அதுக்கான வாய்ப்பு இல்லை. மேற்கு தளத்துல மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால நான் இங்க கேட்டிருக்கிறோம். அதை பரிசீலனை அது இருந்துட்டு இருக்குங்க. அதுக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அவர் அப்பட்டமான பிஜேபி ஆடலாங்க. அது இப்படி எல்லாம் ட்விஸ்ட் இப்ப பண்ணுவாங்க. இறுதி நெருங்க நெருங்க அவங்க எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவர் இன்னும் அதிமுகவை எதிரி கட்சியா அறிவிக்கலைங்க. தனக்கு எதிரான கட்சியா திமுகவையும் பிஜேபியும் தான் அறிவிச்சிருக்காரு நேற்று வரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவே எதிரி கட்சியாவோ எதுவுமே அறிவிக்கல. ஆக அவங்க எப்படி வேணா நிலைப்பாட்டு மாறலாங்க. அவர் இன்னும் பனையூரை விட்டே வெளியே வரலைங்க. அதெல்லாம் நீ எப்போ வந்து என்ன பண்ண போறாருன்னு நமக்கு தெரியல. ஆக வந்து இவர் எம்ஜிஆர் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் வந்து திமுகவிலேயே பொருளாளரா இருந்தவர், கட்சியை வழி நடத்தினவர். எம்ஜிஆரும் விஜயும் ஒன்று கிடையாது வச்சுங்களா. அதுக்கு பிறகு வந்த பல நடிகர்கள் முழுமையாக வெற்றி. விஜயகாந்த் கூட வந்தார் முழுமையா எதிர்கட்சி தலைவருக்கு அப்புறம் அவர்னால அது அடுத்த கட்டம் போக முடியல. அதுதான் உண்மையான நிலைமை. வேற எந்த நடிகரும் வந்து விட முடியாது. விஜய் ரஜினி வந்தாரு, அவுட் ஆயிட்டாரு. கமலஹாசன் அப்பா வந்தாரு, அப்பா அவுட் ஆயிட்டாரு. இன்னைக்கு திமுகவோட இணைஞ்சிருக்கிறதுனால நிலைச்சு நிப்பார், ஓரளவு நிப்பார், அவ்வளவுதான். வேற யாரும் எந்த நடிகரும் தமிழ்நாட்டுல எதுவும் செய்ய முடியாது. அதற்கு அடிப்படையான சில ஐடியாலஜிகள் தேவைப்படுது. அவர் எந்த கருத்தியல்வாதின்னு யாருக்கும் தெரியல, இன்னைக்கு வரைக்கும் முழுமையா தெரியாது. அப்படி தெரியாத ஒரு சூழல்ல அவரு இதெல்லாம் எப்படி ஒரு கற்பனையில வெறும் பணமும் சினிமா அந்த பிரச்சாரம் இருந்ததுனால மட்டுமே சாத்தியம்னு அவர் நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தமிழ்நாட்டுல எந்த வாய்ப்பும் இல்லை. தமிழ்நாடு ஒரு வேறுபட்ட வித்தியாசமான ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துல அவ்வளவு எளிதா வந்து வெற்றி பெற்று மேலே வந்துவிட முடியும். உண்மையிலே சொல்லப்போனா அது லாக்டப் டெத்து தான்.
முதல்வர் ஒத்துக்கிட்டாரு. இல்ல இல்லைன்னு சொன்னாரா? கிடையாது. தொலைபேசியில பேசினாரு, வருத்தம் தெரிவிச்சாரு, மன்னிப்பு கேட்டாரு, முடிஞ்சு போச்சு. சம்பந்தப்பட்டவங்களை எஃப்ஐஆர் போடுங்க, கொலை வழக்குல எஃப்ஐஆர் போடுங்கன்னு நாமெல்லாம் ஒரு காலத்துல போராட்டம் பண்ணி எஃப்ஐஆர் வாங்கினோம். எந்தவித போராட்டம் இல்லாம அந்த கான்ஸ்டபிள் மீது கொலை வழக்குல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார், எஸ்பி காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டிய நிதியுதவி கட்சி கொடுத்திருக்குது, வேலை வாய்ப்பு கொடுத்திருக்குது, இடம் கொடுத்திருக்குது. நான் கேட்கிறேன், இவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு நடக்குது. சாத்தான் குளத்துல என்ன நடந்ததுங்க? இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு? அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம செத்திருப்பாங்க சொன்னாரா இல்லையா? அந்த நிலை என்ன, இன்னைக்கு நிலை என்ன? உண்மையை ஏத்துக்கிட்டாரு. ரெண்டாவது, நாமெல்லாம் கோரிக்கை வச்சு போராடுவோம், என்னன்ட்டு லாக்அப் டெத்தா இருக்குது, இதை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு போராடுவோம். இன்னைக்கு என்ன நிலைமை? நீங்க யாரும் கேட்கவே வேண்டாம், நானே மாத்துறேன்னு அவரே மாத்திட்டாரு. இதுல என்ன கேள்வி இருக்கிறது? ஒரு கேள்விக்கு இடமே இல்லைங்க. எல்லாம் கிளியரா முடிச்சிட்டாரு. எதிர்கட்சிகளுக்கு இதுல வேலையே கிடையாது. கேட்கிற யோகிதையும் ஏற்கனவே இருக்கிற அந்த எதிர்கட்சிக்கு கிடையாது. துப்பாக்கியில அப்படியே பாயிண்ட் பார்த்து ஸ்னைப்பர்களை வச்சுட்டு சுட்டு தள்ளினாரு. எப்படி தள்ளினாரு? டெலிவிஷன் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரா இல்லையா? 13 உயிர்கள் காணாம போச்சல்ல, அதுக்கு யார் பதில் சொல்றது? அவருடைய ஆட்சியில் தான் நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் என்ன நிலைமை? ஆக அவங்கள கேள்வி கேட்கறதுக்கே இதுல வந்து வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நேர்மையா ஆமா இது லாக்அப் டெத்து தப்பு தான் ஒத்துக்கிட்டாரு முதல்வர், ஒத்துக்கிறாருங்க அந்த விஷயத்த. இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண நடவடிக்கை எடுக்காட்டி தாங்க பிரச்சனை, கைது செய்யாட்டி தானே பிரச்சனை, எஃப்ஐஆர் போடாட்டி தானே பிரச்சனை, சிபிஐ விசாரணைக்கு அனுப்பாட்டி தானே பிரச்சனை, எல்லாமே நடந்துருச்சே. இதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் இல்லை. நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சுன்னா என்னைக்கு கெடாம இருந்தது? இவங்க கடந்த கால ஆட்சியில எதுவும் கெடாம இருந்ததா? இல்ல எதுவும் புள்ளி உரங்கள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? எத்தனை புள்ளி உரம் வேணும்? மக்கள் மத்தியில இதுதாங்க யதார்த்தமான நிலைமை. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதுல அரசு என்ன செய்கிறது என்பதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கெல்லாம் பதில நம்முடைய முதல்வர் தெளிவா சொல்லிட்டாரு, நடவடிக்கையும் எடுத்துட்டாரு. திருப்புவனம் பிரச்சனை அடுத்து சிபிஐ விசாரிக்கும். அதுல அந்த விசாரணை சிபிஐ யார் கண்ட்ரோல் இருக்கு? ஒன்றிய அரசு கண்ட்ரோல் இருக்கு, பிஜேபி கண்ட்ரோல். அவங்க அதுல நடவடிக்கை எடுக்கட்டுமே. யார் தடுத்தாங்க? யாருமே தடுக்கல. இதுதான் உண்மையான நிலைமை. ரைட் இல்லைங்க. ஏன்னா அப்படி ஒரு தாக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக கடந்த 3 மாதத்துக்கு முன்பே பாக முதல்வர்கள் கூட்டம் நடத்தி முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு அடுத்தடுத்து கட்டம் போய் இன்னைக்கு மக்களை நேரடியாக சந்திக்கிற ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சு அதன் மூலம் மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணி என்றாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான கூட்டணியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய தேர்தல் வேலையை ரொம்ப வேகமா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு ஈடு கொடுத்து இவங்கனால எதுவுமே செய்ய முடியல. வேற வழி இல்லாம அவர் சுற்றுப்பயணம்னு சொல்றாரு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவங்க என்ன திட்டம் என்ன இன்னும் இது வரைக்கும் கூட்டணியாவது நாங்க இன்னென்ன கூட்டணியில் இருக்கிறோம்னு அவங்களால சொல்ல முடிஞ்சதா? கூட்டணியே அவங்களால இன்னும் முழுமைப்படுத்த முடியவில்லை. அவங்க பாக முதல்வர்கள் கூட்டங்கள்லாம் நடத்தி முடிச்சுட்டாங்களா? ஒண்ணுமே பண்ணலைங்க. இவங்க ஓடுற ஸ்பீடுக்கு அவங்களால வர முடியல. அதனால இவர் இப்ப பயணம் தொடங்கிட்டாரு. அது வெற்றி எப்படி வெற்றி பெறும்? இதுல வந்து என்னன்னா கூட்டணி கட்சி, அதாவது பிஜேபியும் சேர்ந்து இவர் பிரச்சாரத்துக்கு வந்து அது எப்படி சாத்தியம், எப்படி அது சாத்தியமாகும்னே தெரியலைங்க. அது ஒரு ஏதோ திமுக ஒன்றை செய்கிறது, முறையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு எதிராக நாம் எதுவும் செய்யாம இருந்தா மக்கள் தவறாக நினைத்து விடுவார்கள் என்று இவர் ஒரு பிரச்சாரம் தொடங்கியிருக்காரு. எந்த தாக்கமும் மக்கள் மத்தியிலே ஏற்பட போவதில்லை.